கோடாங்கி பயலுகடா கொடூரமா நத்திந்து விடா கிரிச்சு பயலுகடா கண்டங்கரு முண்டடா. வாழ சுருட்டுது எங்க கருப்பே வளர்த்த மாடு வடது கொம்பச்சாக்கிது இடுப்ப முறுக்குது எங்க காந்தி நகர் முனியாண்டி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா மாட்டம் பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த காந்தி நகர் கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு போதான் வாயா பொழந்து நிக்குதுடா. சொன்ன சொல்லும் மாறாது எங்க பாட்டெங்க ஆண்ட சாமி சொல்வாக்கு தப்பாது. பிழப்புக்காக பிள்ளைகளை பிறஞ்சாஞ்சு வரையில நம்ம எங்க போய் தங்கிருவோம். வழி தெரியாம கிழவன் தட்டுக்கடும் காலத்துல இந்த காந்தி நகர்ல பிள்ளையோடு குடியேறினாரு நம்ம வாட்டே. அப்ப பனிரெண்டு வருஷம் ராமநாட்டு சீமையில பாராமலையில்லே பஞ்சம் போகுது. இந்த காந்தி நகர் கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம், இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இந்த காந்தி நகர்ல தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அவ கூட மழை வேஞ்சி எங்க கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அன்று சொன்ன வாக்கு இதுவரைக்கும் இந்த சாமிய மக்களை காக்குது. மருதங்குடி கம்மாயா உனக்கு நாலு மட பாசானாய். ஏன் மருதங்குடி மருதுடைய ஐயனாரு இந்த காந்தி நகரத்துக்கு வர்றது எந்த குதிரைடா? உன் சொந்த குதிரை. உன் குதிரை காலு பொன்னிறம்மா, என் மருதுடைய ஐயனாரு குதிரை நிறம் தங்க நிறமாய். குறிவாக்கு வந்தியா, ஊருவா மட்டும் போட வந்தியா? ஏல எவனாவது சூடத்தை இதில் கொண்டு வருவானடா. சார் போய்ப்பா பேசா இருக்கு
இந்த பெட்டி இல்ல, இந்த பெட்டி இல்ல, உங்க ஒப்பத்தா பெட்டி எடுத்தாலும் அதுல பொருந்துவேன்.
சார் போ சார். பெட்டி ரொம்ப இருக்கு
இல்ல இது தகரமா இருக்கு.
சுட நிறம் வெள்ள
அப்புறம் என்னடா கற்பாவா இருக்கும்?
கண்ணாடிய கலட்டு
ஆளுகளை காணா.
முப்பது ரூபா கண்ணாடிக்கு ஒரு மசனம் தெரியாது.
அண்ணாடி இருட்டாந்துருக்கா கொடூரமா. இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு, இவன் கவட்டில புண்ணு மருதமணி பயல்கடா.
அது ஒரு காலம்
இப்ப ரெண்டு காலம்.
சொல்றதுக்கு மட்டும் ஊன்னு சொல்லு.
ஓம்
உங்க பாட்டே மாறும் வாழும் காலத்துல கம்மா தண்ணி மண்டியா கிடக்கு.
ஏழை கம்மா தண்ணி மண்டியாத்தே இருக்கு. கம்மாக்குல தண்ணி சித்திரை மாதம் குறைஞ்சிருச்சுன்னா கம்மாயில மண்டியாத்தே இருக்கும். பூரா மீன் குடிச்சு அலறி விடு.
உக்கார். ஏன் கோவப்படுற மிஸ்டர் மூஞ்சிர முண்டை? சாமி எது கழிக்குது?
சாமி எதுக்கு அழிக்க ஒவ்வொரு ஓவரா தின்றுச்சோ?
ஊம் இந்த உனக்கு கோரஸ் போடுறதுக்கு பத்து பேர் இருக்காங்க.
ஓம்
கம்மாயில மடைய துறந்து உங்க பாட்ட
லாரி எங்கிட்டு திருப்பு, லாரி இப்படி திருப்பு, நேரம் இப்படி திருப்பு, தட தட.
டேய் இருப்பா, வரலாறு சொல்லவா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
கம்மாயில மடைய துறக்கும் போது உங்க கிழவி மம்பட்டியை எடுத்து வரப்பு வெட்டுறேன்.
ஆ இந்தா சொல்லிட்டா ஐயா. நம்மளுக்கு ஆளு நிறையா இருக்குப்பா.
அப்ப மம்பட்டி கண மம்பட்டி இரும்பா இருக்கு. அந்த நாளையில
மம்ம மம்மட்டி அந்த நாளையில் இரும்பாரு, இப்ப என்ன பிளாஸ்டிக் அவடா இருக்கு.
இரும்பா இருக்கு.
டேய்
சொல்றதுக்கு மட்டும் ஒண்ணு சொல்லி சம்பளம் வேணுமா நம்மடா?
வேணும் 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 வேணும்.
ஊம். அப்ப கிளவி சோறு கொண்டு வர்றா.
வரட்டும் வரட்டும்.
கிழவனை சோத்த தின்றுட்டு கிழவன் கிழவிய பாக்குறேன்.
சோத்த திண்டாலே கிளவி பார்ப்பேன்ல, பட்னியா கிடந்தாலே பார்ப்பேன். அப்புறம் சோத்த திண்டா பார்க்க மாட்டானா? பார்க்கத்தான் செய்வேன். அப்புறமேலத்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமி அருள் பிடிக்கல, கண்டாலி சூ ஏறிடுச்சு. அடியே ஏலா ஏ என்ன அடியே கா
அப்ப சோத்த போட்ட கையோடு கிழவி நாலு மாசம் முழுகாம இருக்கா.
சோறு போட்டதுக்கேவா? இல்ல சோறு போட்டதும் அவன் கூட போட்டுப்பான்னு கூட வச்சுக்க. அதுக்காக உடனே நாலு மாதம் என்ன கூடாங்க.
நம்ம சாமியோட மகிமை தொட்டு எரியுது.
சாமி விளையாண்டுச்சா இல்லை கிளைய விளையாண்டானா?
நாலு மாசம் முழுகாம இருந்த கிழவி கிழவன் திண்ட கைய கழுவுறேன், பிள்ளை வத்து தூக்குறாடா.
எப்படி இந்த கம்பியை சாய்க்க போறாங்க, போட்டு அமுக்க போறாங்க?
எத்தனை பேரத்துக்கு விதவு வெதறு காணாம போகுதோ.
எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நாடகத்தை கெடுத்துறாத, காலையில சீட்டு காசு கட்டணும். இவன் ஏற்கனவே சம்பளத்தை குறைச்சு கொடுப்பேன், பாதி இடையில நின்றா துப்புரா கொடுக்க மாட்டேன். ஆ உங்களை பூராமே ஒரு தப்பு தப்புறேப்பா, இவனும் ஒரு தப்பு தப்புறேன்.
கலைஞர
இந்த கம்பி ஆடுறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஐயா கலைஞருக்குவா, உன்னை நல்லா கூட சூம்புறேன், அந்த கம்பியை சாம்புறாவ. ஐயா கவிழ்த்துல அண்ணன் பொன்னாட பொறுத்தவரைக்கும் உனக்கு ஒரு நன்றி, அவ்வளவு தம்பியை சாத்துறாம.
பிள்ளை வத்து தூக்கம் போது அங்கனைய
நாலு மாதத்துலேவா அகனிய
பிறந்த புள்ள கலப்பைய புடிச்சு உழுகுறேன்.
அவன் கலப்பையும் பிடிச்சி உழுவாண்டா, அவன் ஜாமானையும் பிடிச்சி உழுவாண்டா. ஏய் கலப்பையோட சாமானை பிடிச்சி உழுவியா?
அப்ப மறுபடியும் கிளவி நிறமாசம் முழுகாம
அகனியவா நான் போயிட்டு வர்றேன், இப்படி ஒரு குறி பார்க்க வேணாம்.
சொல்ற. ஏய் சாமி வாஞ்சா நீ ஊன் சொல்லு.
ஓம் என் பொழப்பே ஊம் போடுற பொழப்பா போச்சே.
அப்ப கிளவி பிள்ளை பக்கம் போது பிள்ளை இறங்கின சோர்ல பன்னெண்டு வடிக்கிறேன்.
ஏழே நோத்தா ஒண்ணு வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னா அடிச்சு இப்பே பத்தி விட்டுறணும்டா.
அப்ப மறுபடியும் கிள ஏன் மிஸ்டர் நாக்கு போடு.
ஒரு அளவு இல்லையாடா?
சரி என்ன இதெல்லாம் வந்து அந்த காலத்துல உங்க சாமி மகிமை உனக்கு தெரியாதுடா.
ஏ எந்த சாமி மகிமையா இருந்தாலும் பத்து மாதம் பத்து மாதம் வேணும்டா.
கண்ணாடி ஏன் கண்ணாடி கண்டாளி மனே.
பத்து மாதம் வேணும்டா. பத்து மாதம் நான் அகனே நாலு உள்ள பத்தாண்டா பன்னெண்டு படிச்சாண்டா அப்பயே ஏய் இதெல்லாம்
ஆமா அப்படி சொல்றேன் தம்பி.
ஏய் உங்களை எரிஞ்சு விடுவேன்.
பூரா என் தம்பி கடா கொடூரமா.
அப்புறம் எனக்கு உனக்கு தம்பின்னு எனக்கு நான் மச்சினீங்களா? எனக்கு தம்பி இது.
அப்ப படிப்புக்கு பணம் இல்லாம கிளவி ரெண்டு மாசம் முழு. ரவி ரவி என்னாச்சுனே கரெக்டா குடி குடி சொன்ன சொல்லு தப்பாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்ப கிளவி பதினாறு உள்ள ஒரே பிரசவத்துல பக்குறா.
தம்பி போடுங்க ஓஞ்சி மண்டங்கள உடச்சு விடுவேன். ஏன் ஒரு அளவு இல்லையாடா? ஏ நீ பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு.
முண்டை தேங்காய் திங்கிறதுக்கு உடச்சு பார்த்தேன் உடைய முடியல. கால திண்ணி கூதிமையன்.
ஆ பாடா
அப்ப பதினாறு பிள்ளையும்
ஐயா இரு, இழந்தங்காயா இருக்கு திண்டுக்கிறேன்.
கூதி பண்ணாத பதினாறு பிள்ளையும் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு
அப்ப பள்ளிக்கூடமே அவங்களுக்கா தானே கட்டியிருப்பாங்க.
கிளவி உமற்றா வாய
திருப்பி ஒம்மற்றாளா வாயில விட்டுருப்பேன் இருக்க கிழவன். அப்ப ஒம்மடத்தானே செய்யும். நானு எவ்வளவு நேரம் பொறுப்பு.
அப்ப வாய காணா.
வாய காலாண்டு ஒருத்த அடைச்சிட்டானா அப்படியே இதை லப்பத்தோத்த அடைச்சிட்டானா
கிளவி ஏழு மாசம் நிரசன.
பொழந்து போச்சுடா. வயிற்றுல ஆஃப் பண்ணு. ஏய் கேமராவில் தூங்குங்கப்பா, நாடகம் போனா ஒண்ணு வேணாம்.
அப்ப பெத்த பிள்ளைக்கு பொங்க வைக்க ஐயனாரு கோயிலுக்கு போறாக.
எங்க போனாங்க? ஆ போகட்டும் போகட்டும்.
போன கிழவனும் கிழவையும் அவசரத்துல பொங்க பானைய மறந்துட்டாங்க. அந்த வாங்க
கிழவன் கிழவியும் பொங்கப்பானை வைக்க போனவங்க, இங்க இருந்து பொங்க வைக்க ஐயனார் கோயிலுக்கு போனவங்க, பொங்க வைக்க தானே போனவங்க பொங்கப்பானையை மறந்துட்டு ரெண்டு பேரும் யாரோ உம்ப போனாங்க.
தம்பி இங்க வாங்களேன். காலை காந்தி நகர் மக்கள் நடத்தின பத்து லட்ச ரூபா செலவு பண்ண நாடகத்தை ஒரே வாரத்தில் நிறுத்தி விட்டானே. இவன் எதுக்குடா வர்றேன் கீரி முண்டை?
பொங்கலிட போகும் நாளையிலே உங்க பானைய மறந்தது தவறுதான்டா மருதமணி.
ஆமாப்பா ஆமா.
பானை எடுக்கிறதுக்காக நம்ம கிழவே ராமேஸ்வரம் போறாரு.
ஏன் பரமக்குடியில பானை இல்லையா?
அப்ப பானை வேகுற சைஸு மூணரிசி வேகுற பானைய
மூணு வேகுற பானை எப்பொழுதுமே இல்லையடா. அது எப்படி?
அந்த காலத்துல இருந்துச்சு ஊன்னு சொல்லு.
உம்
மூணரிசி சோறா போட்டு கிண்டுன பொங்கலை முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் திங்கிறான்டா.
எவ்வளவுத்தான் பொய்யனா ஏன் தலையெழுத்து நீ சொல்றதுக்கு போறா ஊம் போடணுமாடா?
அப்ப பொங்க கிண்டம் போது கிழவி மண்டவளத்தை உதுக்கும் நாளையில
மண்டவளத்தை உதுத்தானா இல்ல பூராமே உதுத்தானா?
மண்டவளத்தை உதுத்து கிண்டம் போது கிழவி மாசமா இருக்கு.
மண்டவளத்தை கிண்டுனதுக்கே மண்டவளத்தை அவன் கிண்டலாம். அப்ப ஐயா ஐயா ஒரு மொட்டை இருந்தா கொடுங்க ஐயா. போய் எடுத்துட்டு வர தயாரா தான் இருக்கியா?
அப்ப பிள்ளை பறந்துருச்சு.
ஏலே ஏலே ஏய் ஏலே உன் புடுக்கு தெரிஞ்சு போகும்டா, உடுக்க உட தெரிஞ்சிருவேன். ஏலே இப்பயே எத்தனை பிள்ளை சொல்லிட்டேன், இப்பயே ஒரு இருபது பிள்ளை சொல்லிட்டேன். ஏய் கேமராவில் ஆஃப் பண்ணுற தேங்காய் தெரிஞ்சு விடுவேன். இல்ல எத்தனை பிள்ளைதான் சொல்லுவேன்?
பெத்த புள்ள பொங்க கின்றேன்.
ஆ
அப்ப கிழவி மாசமாகிற.
ஏலே
உட்காரு கலைஞர் உட்காரு, வாடா வாடா. மாடு புடி மாடு, இடம் தெரியாம ஏடிஎம்ல காலை விடுறேன்.
வாப்பா. ஏய் நீ யார்? நாடகம் நீதானே?
கலைஞர் வாடா, ஒன்றும் சொல்ல மாட்டேன், வாடா வாடா. என் தங்கத்தை போய் செய்வனடா.
நாடகம் நீதானே? எனக்கு பேசுற காசை கூட வேணாம், பசு காசு கூட நான் கிளம்புறேன். ஏய் ஏய் இவன் சொல்றத பொய்க்கலாம், நான் ஊம் போட்டு தெரிய முடியாது. என்னங்கோ ஒன்று ரெண்டா சொல்றியா? சாமி எல்லாம் சொல்றானா? நீ அவனோட கூட்டாளியா? ஏ பிறந்து உள்ள பாண்டாது ஓடிக்குதுன்றியா?
அப்ப கலைஞர் அங்கே வர்றேன்,
இந்த காசு யாருக்குப்பா?
அவன் பொண்டாட்டி மாசமா இருக்கு.
ஏ அதான் ஏழை கோடா இங்கே ஏழை ஏழை ஏ நீ கோடா இங்கே பெரிய ஆஸ்பத்திரியாடா? ஏழை ஏ ஒத்தடியாத உன்னை அழைச்சிக்கிறேன்டா.
சொல்ல மாட்டேன்.
என்னமோ ஏன் தலையெழுத்துடா.
அப்ப கிளவி கர்ப்பவதி.
ஏழை இப்ப மாசமா இருந்தப்ப கர்ப்பவதி ஆகிட்டான்ட்டியா?
ஏ நான் சொல்லுப்பா அம்பளிப்பு.
இந்தப்பா நீ படி சொல்லு, காசை நான் வச்சிருக்கேன்.
ஆ நீ அப்படி கையில் வச்சுக்க, கொண்டு போயிடாதடா. அப்ப பொங்க கிண்டி இறக்கி வைக்கும் போது பொங்கல்ல கிசுமுசு பழம் போடல.
கிசுமுசு பழம் போடல என்ன பிசு பிசுன்னு இருக்கும்ல, அதுக்குத்தேன்.
அப்ப கிழவே ரெண்டாம் தரம் மாசம்
என்ன இதை பூரா முடிச்சிட்டானா? இந்த முதத்தாரத்தை முடிச்சிட்டியா? அதுதானே? ஆ இப்போ ரெண்டாம் தரக்கு டொங்காசு போட போயிட்டியா?
அப்படி சொல்லு.
ஏன்னா அவன் ஓசு சுருங்கவே இல்லையா? ஓசு என்ன இரும்புலையா தெரிஞ்சு இப்படி நீட்டிக்கிட்டே இருந்த பதக்கு பதக்கு
தம்பி நீ எந்திரிச்சு போறேன் அறையவா?
லக்கு லக்க லக்கு.
போடா.
ஏ போடா. ஏடா அது ஓசா என்னடா?
பொங்க வச்சு கெடா வெட்டி கெடாய தூக்கிக்கிட்டு வரும்போது கெடா நானூத்தம்பது கிலோ கறி இருக்கு.
எவ்வளவுதான் போய் சொல்லுவேன், நீ வாட்டுக்கு சொல்லுடா, நான் மாட்டுக்கு ஊம் போடுறேன். எனக்கு என்ன
அப்ப கெடாய்க்கு தொலி இல்லைன்னு, தொலி இல்லப்பா, கிழவே மண்டி போடுறேன்
மண்டியோட சுத்தம் பண்ண போறானா?
மூன்று.
ஓம்
அப்ப இருபத்தி மூணு பிள்ளைக்கு பால் இல்லாம கிழவன் தட்டு கடும் காலம்.
ஆமா, அப்புறம் ஒன்று ரெண்டுடா பால்.
வீரசொல்லாம் சந்தையில போய் நாட்டு மாடு பசுமாடு வாங்குறாரு. கிளவி செம்புல தண்ணிய போந்து கறக்குறா. அறுநூத்தம்பது லிட்டரு பால் வருதுடா.
ஆ ஆமா, இது எதுக்கு நீ சொல்றது பூரா சொல்லலைண்டா காசை குறைப்ப. அறநூத்தம்பதுன்னா எழுநூறு எழ ஏய் ஏய் நாட்டு மாடு அரைப்படி பாலுக்கு மேலே பேசாதுடா.
அந்த காலத்துல அப்படி சுரந்துருக்கு.
ஏய் அறநூத்தம்பது லிட்டர்.
ஆனா அந்த மாடு வைக்க திங்குது, போடுற சாணி கருப்பா இருக்கு, கோமியம் போடுது.
ஆ ஆ ஏ ஐயா உங்க விசிட்டிங் கார்டு கொடுங்க, ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு வந்துடுறேன். உங்க கார்டு இருந்தா கொடுங்க.
கறந்து பாலை தூக்கிட்டு வரும்போது கிளவி ரெண்டு மாசம் நிற மாசமா
பொழந்து போச்சு.
ஏழை ஏய், இன்னும் இதுக்கு மேல நான் அரைத்தானா ஓட்டம் இல்லை.
காசு தரேன், வாடா வாடா, காசு தரேன்.
ஏ இன்னைக்கு ஆயிரம் சேர்த்துறியா?
ஆ முந்நூறு பிடிச்சிக்கிருவேன்.
சரி சொல்லு, ஊம் போடுறேன். ஏய் அப்போ நான் போயிட்டு வர்றேன்.
இவர் யார் தெரியுமா?
ஏய் அவர் இடத்த தேடி வர்றாரு.
அவர் தான் அந்த கடா வட்ட வந்தவர்.
கெடாவட்ட வந்தவரா?
அரும்பு குறையாது இந்த கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன்.
காக்கணும்ப்பா,
மருதங்குடி மண்ணு செழிப்பா இருக்கும்.
உங்க வாக்கு பொண்ணா இருக்கணும்.
இந்த காந்தி நகர் மக்களுக்கு முனியாண்டியோட சேர்ந்து மக்களுக்கு கைகாலு சுகத்தாரே.
நாட்டு மக்களுக்கு சுகம் தரணும்,
நாட்டு மக்களுக்கு நல்ல மழை பெய்ய
சாமி வருந்தணும்.
இன்னையிலிருந்து வந்த ஜனத்துக்கு எதிர்காலம் மிக பிரமாதமா இருக்கும்டா.
போவா.
இங்க ஒரு பிள்ளை வந்திருக்குப்பா, சூப்பர். மன்னார்குடியிலேருந்து வந்திருக்கு செல்வி.
ஆ
சின்ன கப்ளிங்க தான்.
என்ன கப்பலிங்க ரப்பு ரப்புன்னு போடலாமா?
ரப்புரப்பா மைக் ஏத்துங்களா.
ஏன் முடிச்சிட்ட? இந்தா தேங்காய்.